வெளியிலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி இவங்க குழந்தை மட்டும் கிடையாது, பல்வேறு குழந்தைகளை இன்னொரு இடத்திற்கு, அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துக்கு அழைத்து கொண்டு ஒரு வேனிலே வைத்து அழைத்து கொண்டு போயிருக்கின்றார்கள். அங்கே போய் குளிர்பானத்துல ஏதோ கலந்தும் கூட கொடுத்திருக்கிறதாக அவர்களுடைய பெற்றோரும் கூட நேரடியாக சொல்லி இருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு அவங்க அம்மா போய் பெரிய போராட்டத்திற்கு பிறகு, அவங்க அம்மா நின்று இருக்கிறாங்க, பெரிய போராட்டத்திற்கு பிறகு தன்னுடைய பிள்ளை எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு போய் வலுக்கட்டாயமா கதவெல்லாம் உடைச்சு தள்ளி உள்ளுக்குள்ளார போனோம்னா இவர்களுடைய பெண் பிள்ளை, இவர்களுடைய குழந்தை, அது போக கிட்டத்தட்ட 40 பேர் அந்த இடத்துல அடைக்கப்பட்டு இருந்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய உண்மையை மறைத்திருக்கின்றார்கள் அப்படின்னு. இவ்வளவு நாள் ஆகியும் எல்லா அத வந்து அங்க அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரண்டையும் இந்த பெற்றோர்களையும் சந்திச்சு, நான் எவ்வளவு காசு வேணாலும் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கிங்க, வெளியில மட்டும் பத்திரிகையாளர்களை சந்திக்காதீங்கன்னு சொல்றாங்க. இவங்க ஒருத்தர் தான் என்ன ஆனாலும் பரவாயில்ல சந்திச்சு பணம் எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
10 லட்சம்.
பத்துக்கு அப்பா சொல்லிருங்க, அவங்க பாருங்க, 10 லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிறாங்க ஒரு குழந்தைக்கு. காசை வந்து பேரம் பேசி இருக்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு போய் நின்று இருக்கின்ற, அப்புறம் இதுக்கு பின்னால என்ன நடக்கின்றது? ஒரு குழந்தைக்கு 10 லட்சம் பேசி இருக்கிறாங்கன்னா அப்புறம் மற்றவர்களுக்கெல்லாம் என்ன சொல்லி மிரட்டி பணிய வைத்தார்களா? இவர் பணியல. அதனால இன்னைக்கு வந்து எல்லாருமே நின்றுட்டு இருக்கிறோம், அத்தனை பேர் வந்து நின்று இருக்கிறோம். அதனால பத்திரிகை சகோதர சகோதரிகள் உங்களுடைய வாயிலாக உண்மையை சொல்லி என்ன வழக்கு இருக்கின்றதோ, இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, குழந்தையை எதுக்கு கூட்டிட்டு போனாங்க? குழந்தையை படிக்கத்தானே அனுப்புறோம், ஒரு பள்ளிக்கு குழந்தையை படிக்கத்தான் அனுப்புறோம், படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு தானே பள்ளிக்கூடம். அங்கே படிப்பு சொல்லி கொடுக்காம யாருக்கு நீங்கள் சாதகமாக அனுப்பி இருக்கு, என்ன காரணத்துக்கு எங்க 5 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துக்கு அனுப்ப வேண்டிய காரணம் என்ன? அங்க கதவை அடைத்து கொண்டு என்ன செய்தார்கள்? இதெல்லாமே முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதை பாரதிய ஜனதா கட்சி கடந்து போக நாங்கள் விடமாட்டோம். வெளியிலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி இவங்க குழந்தை மட்டும் கிடையாது, பல்வேறு குழந்தைகளை இன்னொரு இடத்திற்கு, அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துக்கு அழைத்து கொண்டு ஒரு வேனிலே வைத்து அழைத்து கொண்டு போயிருக்கின்றார்கள். அங்கே போய் குளிர்பானத்துல ஏதோ கலந்தும் கூட கொடுத்திருக்கிறதாக அவர்களுடைய பெற்றோரும் கூட நேரடியாக சொல்லி இருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு அவங்க அம்மா போய் பெரிய போராட்டத்திற்கு பிறகு, அவங்க அம்மா நின்று இருக்கிறாங்க, பெரிய போராட்டத்திற்கு பிறகு தன்னுடைய பிள்ளை எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு போய் வலுக்கட்டாயமா கதவெல்லாம் உடைச்சு தள்ளி உள்ளுக்குள்ளார போனோம்னா இவர்களுடைய பெண் பிள்ளை, இவர்களுடைய குழந்தை, அது போக கிட்டத்தட்ட 40 பேர் அந்த இடத்துல அடைக்கப்பட்டு இருந்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய உண்மையை மறைத்திருக்கின்றார்கள் அப்படின்னு.
இவ்வளவு நாள் ஆகியும் எல்லா அத வந்து அங்க அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரண்டையும் வந்து பெற்றோர்களையும் சந்திச்சு நான் எவ்வளவு காசு வேணாலும் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கிங்க, வெளியில மட்டும் பத்திரிகையாளர்களை சந்திக்காதீங்கன்னு சொல்றாங்க. இவங்க ஒருத்தர் தான் என்ன ஆனாலும் பரவாயில்ல சந்திச்சு பணம் எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
10 லட்சம்.
பத்துக்கு சொல்லிருங்க அவங்க பாருங்க, 10 லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஒரு குழந்தைக்கு. காசை வந்து பேரம் பேசி இருக்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு போய் நின்று இருக்கின்ற, அப்புறம் இதுக்கு பின்னால என்ன நடக்கின்றது? ஒரு குழந்தைக்கு 10 லட்சம் பேசி இருக்கிறாங்கன்னா அப்புறம் மற்றவர்களுக்கெல்லாம் என்ன சொல்லி மிரட்டி பணிய வைத்தார்களா? இவர் பணியல. அதனால இன்னைக்கு வந்து எல்லாருமே நின்றுட்டு இருக்கிறோம், அத்தனை பேர் வந்து நின்று இருக்கிறோம். அதனால பத்திரிகை சகோதர சகோதரிகள் உங்களுடைய வாயிலாக உண்மையை சொல்லி என்ன வழக்கு இருக்கின்றதோ, இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, குழந்தையை எதுக்கு கூட்டிட்டு போனாங்க? குழந்தையை படிக்கத்தானே அனுப்புறோம், ஒரு பள்ளிக்கு குழந்தையை படிக்கத்தான் அனுப்புறோம், படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு தானே பள்ளிக்கூடம். அங்கே படிப்பு சொல்லி கொடுக்காம யாருக்கு நீங்கள் சாதகமாக அனுப்பி இருக்கு, என்ன காரணத்துக்கு எங்க 5 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துக்கு அனுப்ப வேண்டிய காரணம் என்ன? அங்க கதவை அடைத்து கொண்டு என்ன செய்தார்கள்? இதெல்லாமே முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதை பாரதிய ஜனதா கட்சி கடந்து போக நாங்கள் விடமாட்டோம்.